தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த தினத்துல ஆண்டவர் உங்களுக்காக தந்த ஆ, தேவ வார்த்தைகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஆ, மத்தேயு பதினஞ்சு இருபத்தி எட்டு. இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரியே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவாதே என்றார். அந்நேரமே அவ மக ஆரோக்கியமானாள். ஸ்திரியே, உன் விசுவாசம் பெரியது அப்படிங்கிறார். உங்க விசுவாசம் பெரியது. நீங்க எந்தெந்த விஷயத்துக்காக நீங்க விசுவாசித்து கொண்டிருக்கிறீங்க, இது எனக்கு நடக்கும், இந்த காரியத்தை எனக்கு ஆண்டவர் செய்வாரே, இதை வாங்கி தருவாரே, இந்த வேலை எனக்கு கிடைக்கும், இந்த படிப்புல நான் வந்து முன்னேறுவேன், இந்த வீடு எனக்கு கிடைக்கும், என்னோட வீடு கட்டப்படும், இந்த இடம் எனக்கு வாங்கப்படும், ஆண்டவர் வாங்கி தருவாரே, எனக்கு இந்த ஜெப வீட்டை ஆண்டவர் கட்டி எழுப்பி தருவாரே, என்னோட ஜெப வீட்டுக்கு ஆண்டவர் வீட்டை த-, ஒரு இடத்தை தருவாரே, இந்த வருஷத்துல ஆண்டவர் எனக்கு அற்புதம் செய்வாரே, என் நடக்கும், என்னோட ஜெபம் கேட்கப்பட்டது, ஆண்டவர் எனக்கு அற்புதம் செய்ய போறாருன்னு சொல்லி நீங்க யாரெல்லாம் விசுவாசித்து கொண்டிருக்கிறீர்களோ, நீங்க யாரெல்லாம் நம்பி கொண்டிருக்கிறீர்களோ, ஆண்டவர் வந்து எனக்கு கண்டிப்பா அந்த வருஷம், இந்த வருஷத்துல இந்த அற்புதத்தை எனக்கு செய்யதான் போறாருன்னு சொல்லி நீங்க விசுவாசிக்கிறவங்க ஒவ்வொருத்தரையும் பார்த்து நீங்க வழி கட்டாயமாக ஆண்டவர்கிட்ட நீங்க வந்து எனக்கு நடக்கும்னு சொல்லி நீங்க விசுவாசிக்கிறதுனால உங்க விசுவாசம் பெரியது. உங்க விசுவாசத்துப்படியே ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். உங்க விசுவாசத்துப்படியே உங்களுக்கு ஆக கடவாது. இந்த இடத்துல நம்ம ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம் பாருங்க. ஆஹ் ஒரு ஸ்திரீ, அவ யாருன்னு சொன்னாக்க, வந்து இருபத்தி நா-, இருபத்தி நாலுல நம்ம பார்க்கிறோம். அவ கானானிய ஸ்திரீ, ஒரு ஆண்டவரை பற்றி அறியா அறியாத ஒரு புறஜாதியிலிருந்து வந்த அந்த ஒரு பெண்ணு, அவ வந்து ஆண்டவரோட அற்புதத்தை பற்றி கேள்விப்பட்டு அவ வந்து ஆண்டவர்கிட்ட வே-, வேண்டுகிறான். என்னோட மக வந்து பிசாசு பிடினால கஷ்டப்படுறான், அவளுக்கு ஒரு அற்புதம் செய்ய ஆண்டவரேன்னு சொல்லி வந்து கேட்கிறா. அப்ப சீசர்கள் அவரை வந்து கண்டிக்கிறவே இல்லை. இஸ்ரவேலுக்காக தான் அனுப்பப்பட்ட இஸ்ரவேலுடைய பிள்ளைங்க வந்து அவரோட பிள்ளைகளுக்காக தான் அனுப்பப்பட்டங்கிற போல அந்த இடத்துல பேசுறாரு. ஆஹ் அப்ப வந்து சொல்றா, ஆ, ஆ, அவ, அவ பார்த்து சொல்றா, ஆண்டவரே மெய்தான் ஆண்டவரே. ஆ, இவர், இவர் சொல்றாரு, ஏசப்பா சொல்றாரு, பிள்ளைகளை அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகள் போடுறது நல்லது அல்ல. ஆமா ஆண்டவரே, உண்மைதான், பிள்ளைகள் வந்து திருப்தி ஆகட்டும், பிள்ளைகளை போட்டதுக்கு பிறகு தான் நாய்க்கு ஏதாவது மீதி மிச்சம் இருந்தா போடுவாங்க. அதுக்கு முன்னாலே பிள்ளைகளை கொஞ்சம் சிந்துமே, அதே வந்து ஆ, பொ-, பொறிக்கிறேன் தின்றோம், நாய் தின்னுமே அப்படின்னு சொல்லி இவ சொல்றா. சொல்லும் பொழுதே இவர் பார்த்துட்டு உன் விசுவாசம் பெரியது, அப்படின்னு சொல்லி அவளை பாராட்டி அவளோட மக ஆரோக்கியம் அடைய செய்யறான். அதே போலதான் அருமையான சகோதர சகோதரிகளை, உங்களுடைய விசுவாசம் பெரிது, நீங்க எதெல்லாம் நம்பி கொண்டிருக்கிறீங்க, இந்த வருஷத்துல ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். இன்றைக்கு ஒரு அற்புதம் செய்வார். இந்த வேலையில கிடைக்குதான்னு சொல்லி நீங்க நம்பிக்கையோட இருக்கிறீங்களா? உங்களுக்கு அற்புதம் செய்வார். எந்தெந்த விஷயம் விஷயத்துக்காக நீங்க ஆண்டவரை நம்பி விசுவாசித்து கொண்டிருக்கிறீங்க, அப்படியே உங்களுக்கு ஆகட்டும், ஆக கடவுது. ஏன்னா பாருங்க, நம்ம வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியாத ஒண்ணும் இல்ல, கே கேள்விப்பட்டிருப்போம். நம்ம சாரா ஆபிரகாமை பத்தி கேள்விப்பட்டிருப்போம். ரொம்ப வயது ரொம்ப வந்து ஆயிடுச்சு, நூறு வயசு ஆபிரகாமுக்கு, சாராளுக்கு தொண்ணூறு வயசு. பாருங்க, கிழவி, சரியான கிழவியா அவர்களுக்கே ஆண்டவர் ஒரு ஒரு குழந்தையை கொடுத்தாருன்னா நீங்க நீங்க நடக்க நீங்க நடக்கிறதுலாம் கண்டிப்பா ஆண்டவர் செய்வார். இதெல்லாம் நடக்காதா? நீங்க வந்து இதெல்லாம் நடக்காதுன்னு நீங்க வந்து நினைக்காம வலுக்கட்டாயமாக நீங்க இருக்கிறதுனால எனக்கு ஆண்டவர் செய்துதான் முடிப்பாரு, செய்வார். எதெல்லாம் நம்பி இருக்கிறீங்களோ ஆண்டவர் உங்களுக்கு அப்படியே செய்ய போறாரு. இந்த வருஷம் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். ஆண்டவர் நீங்க நினைச்சதை ஆண்டவர் வாய்க்க பண்ணுவார், செய்து முடிப்பாரு. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வசனத்தை கேட்ட ஒவ்வொருத்தரும் அப்பா தனித்தனியா பேர் பேரா ஆசீர்வதிங்க தகப்பனே. எந்தெந்த விஷயத்துக்காக எனக்கு ஆண்டவர் செய்வார்னு சொல்லி நம்பிக்கையோட விசுவாசத்தோட இருக்கிறார்களோ ஏசாப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். உங்களுடைய பிள்ளைகளுக்கு அற்புதங்களை செய்யுங்கப்பா, செய்யுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஆண்டவரே, உங்களுடைய பிள்ளைகளுக்கு செய்யாம வேற யாருக்கப்பா? உண்மை நம்புற பிள்ளைகளுக்கு செய்யாம வேற யாருக்கு நீங்க செய்ய போறீங்க தகப்பனே? ஏசாப்பா, உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. உண்மை நம்புற பிள்ளைகள் இவ்வளவு உறுதியாகவே நம்பி இருக்கிறார்கள் ஆண்டவரே, அவர்களுக்கு இந்த காரியங்களை வாய்க்க பண்ணுங்கப்பா, வாய்க்க பண்ணுங்கப்பா, ஆசீர்வதிங்க தகப்பனே. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் கூட கர்த்தாவே, பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைகளுக்காக புதியவர்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே அப்பா, திருமண நாளை சந்திக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். தெய்வமே, எல்லாருக்கும் இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க. பிள்ளைகளுடைய படிப்பை ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, வியாதி படுக்கையில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்காக ஜெபிக்கிறேன் தகப்பனே. அப்பா, மருத்துவமனையில தங்கியிருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன், வீடுகளில் இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, எல்லாருக்கும் ஒரு அற்புதம் செய்யுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. விவசாயிகளுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அவர்களுடைய விவசாயங்களை தேவன் ஆசீர்வதிங்க, பாதிப்பு வராதபடி ஆசீர்வதிங்க அப்பா. பிளாட்டு பாரங்களை ஆண்டவரே இந்த கடைகளையும் வச்சு ஆண்டவரை கடை வச்சு நடத்துறவர்களுக்கா ஆண்டவரே நஷ்டம் வராதபடி அப்பா அவர்களுடைய வியாபாரத்தை தேவன் ஆசீர்வதிங்க. கடையில நடத்தி ஆண்டவர் அப்பா கடன்ல மாட்டிக்கொண்டு வாங்கின கடனை திரும்ப செலுத்த முடியாதபடி தையா தவிக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன். அவர்களுக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. அப்பா, மீனவர்களுக்காக ஜெபிக்கிறேன் தகப்பனே. அப்பா, கடலில் போனவர்கள் சுகபத்திரமா திரும்பி வர உதவி செய்யுங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். அவர்களுடைய தேவைகளை சந்திங்க தெய்வமே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. ஏசாப்பா, யாரெல்லாம் ஆண்டவரே விசுவாசத்தோட நம்பி இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரே நீர் அற்புதங்களை செய்து உங்களுடைய பிள்ளைகளை மகிழ பண்ணுங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், ஆசீர்வதிங்க. எல்லாருக்கும் இந்த நாள் இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென்.